என்னோட பேர் டாக்டர் நிர்ஹா ராவ் அண்ட் நான் இங்கே ஒரு கேட்ராக்ட் சர்ஜன் இருக்குது ஏஎஸ்சியில் since last fifteen years. First எல்லாருக்கும் thank you. குட்டீஸ் எல்லாமே காலையிலேருந்து இங்கே வெயிட் பண்ணுறாங்க. Thank you. நம்ம எல்லா road soldiers, thank you. So two இந்த ஜனவரி இலெவன்த்லேருந்து ஃபெப்ரவரி இலெவன்த் நம்ம வேர்ல்ட் ரோட் சேஃப்டி மந்த் நம்ம செலிப்ரேட் பண்ணுவோம். பேசிக்கலி வை, ஏன் இது தேவைப்படுறது ரோட் சேஃப்டி வீக்னா, is basically for all our drivers. டிரைவர்ஸோட கண்ணு பார்வை ரொம்ப ரொம்ப important, not only for their safety, நம்மளோட சேஃப்டிக்காக தான். நம்ம எல்லாம் தான் பின்னாடி உட்கார போறோம். So if they are not safe, even we are not safe. So in this one month, what we have planned is எல்லா டிரைவருக்கே கண்ணு செக்அப், அவங்களோட கண்ணாடி பார்வை இருக்காவா இல்லையா, அவங்களோட கண்ணு ப்ரெஷர் எப்படி இருக்குது, விழித்திரை ப்ராப்ளம் இருக்காவா இல்லையா, அவங்களோட கலர் விஷன் நல்லா இருக்காவா இல்லையா, ஏதாவது கண்ணு ப்ரெஷர் வியாதி இருக்குதா, அவங்க சைடு பார்வை நல்லா இருக்குதா, இது எல்லாத்துக்கும் நம்ம ஃப்ரீ செக்அப் எல்லாமே டிரைவர்ஸ்க்கே கொடுத்திருக்கோம். ஸோ அதுக்காக இந்த ஃபுல் மந்த்ல நம்ம சர்ஜரிஸ், அப்புறம் இது ஐ செக்அப் எல்லாமே அவங்க ஃப்ரீயா பண்ணுவோம். அண்ட் we educate them. பாதி பேர் நீங்க பாக்குறீங்கன்னு இப்போ நினைச்சா நான் ஒரு நூறு டிரைவர் பாக்குறேன், அதுல இருந்து ஒரு டென் ஒரு டுவெண்ட்டி பேஷண்ட்க்கு தான் தெரியும் அவங்க கண்ணாடி பவர் இருக்குது. Ninety percent of the drivers are driving the vehicles without சரியா கண்ணாடி பவர். நைட்டு நிறைய பேருக்கு எண்ட் ஸ்டேஜ் வரைக்கும் பொற வந்திருக்கு, நைட்டு பார்வை இல்ல, அப்புறமே நைட்ல வண்டி ஓடுறாங்க. இது அவங்க டிஃபிகல்ட், நமக்கு பின்னாடி உட்காந்து பக்கத்துல யார் டிரைவ் பண்ணது எல்லாருக்கும் difficult. So this month we are exclusively spreading awareness on the road safety and uh, trying to help driver as much as possible. நம்மளோட டாக்டர் ரேணுகா கொஞ்சம் விழித்திரை ஸ்பெஷலிஸ்ட், அவங்க அதை பத்தி சொல்லுவாங்க.
இப்போ இந்த தேசிய சாலை பாதுகாப்பு வாரம் அது வந்து இப்போ நம்ம மாதமா கொண்டாடுறோம். இங்க சாலை பாதுகாப்பு தான் நம்மளோட உயிர் பாதுகாப்பு. இந்த தேசிய சாலை பாதுகாப்பு தினம்ன்றது வந்து எப்போ கொண்டாட ஆரம்பிச்சாங்க அப்படின்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து இது கொண்டாடப்படுகிறது. எதற்காக இது கொண்டாடப்படுற படுகிறது அப்படின்னாக்கா, இப்போ நம்ம தமிழ்நாட்டுல எடுத்துக்கிட்டாங்கன்னா இந்த சாலை விபத்தினால் போகிற உயிர் அஹ், பலி வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. உயிர் இழப்புன்றது வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. அதெல்லாம் நம்ம வந்து அஹ், தடுக்க வேண்டும், குறைத்து கொள்ள வேண்டும் அப்படின்றதுக்காக ஏன் இந்த குழந்தைங்களை, சின்ன குழந்தைங்களை நம்ம இங்க அழைச்சிட்டு வந்திருக்கோம்னாக்கா, அவங்களுக்கு அந்த சின்ன வயசுலயே நம்ம வந்து அந்த ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளைய போகிறது இல்லைன்றது நமக்கு தெரிஞ்ச பழமொழி. ஸோ இந்த வயசுலயே அவங்களுக்கு அந்த தேசிய பாதுகாப்பு பத்தி, நம்ம சாலை பாதுகாப்பு பத்தி சொல்லி கொடுத்தானாக்கா அவங்க வளர் நல்லபடியா வளர்ந்து அவங்க இப்போ பாத்தீங்கன்னா டீன்ஸ் பதினஞ்சு பதினாறு வயசு நல்ல காலம் இந்த அந்த ஆர்டிஓ எல்லாம் இப்போ ரூல்ஸ் போட்டிருக்காங்க. சின்ன பசங்க எடுத்துட்டு போய் அவங்களோட பேரண்ட்ஸ், அவங்களோட பெற்றோர்களோட வண்டியில எடுத்துட்டு போய் ஓட்டினானாக்கா ஏதாவது விபத்து நேர்ந்தனா அதற்கு பொறுப்பு அவர்களோட பெற்றோர்கள் தான் அப்படின்றது கரெக்டுங்களா மேடம்? அவங்களோட பெற்றோர்கள் தான் அதுக்கான பொறுப்புன்றத ரூல்ஸ் போட்டிருக்கிறது நமக்கு ரொம்ப முக்கியமானது.
பெற்றோர்களாகிய நாம் எல்லாருமே நாமெல்லாம் பெற்றோர்கள் தான். நாமளும் வந்து நம்மளோட பிள்ளைகளுக்கு அதை சொல்லிக் கொடுக்கணும். இப்போ ஒரு கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கும், ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடி. இருதய இருதயராஜன் சொல்லிட்டு ரொம்ப ஃபேமஸா வந்திருக்கும் பேப்பர்ல, பேர் கரெக்டானு தெரியல எனக்கு. அவர் வந்து ஒரு டாக்டருடைய தம்பதி, சாரி ஒரு டாக்டர் தம்பதியோட மகன் அவர். அவர் வந்து ஒரு எம்பிபிஎஸ் தான் படிச்சுட்டு இருக்காரு. பக்கத்து தெருவுக்காக அவர் வந்து அவங்க வீட்டுல, நம்ம சென்னையில நடக்கல, வெளியூர்ல நடந்திருக்கு. ஆஹ் பக்கத்து தெருவுல தான் அவர் போயிருக்காரு, பைக் எடுத்துட்டு போயிருக்காரு வித்தவுட் ஹெல்மெட். ஜஸ்ட் பக்கத்து ஸ்ட்ரீட். பேரண்ட்ஸ் ரெண்டு பேருமே டாக்டர்ஸ், வெல் எஸ்டாப்ளிஷ்டு. சேலமா எந்த ஊருன்னு எனக்கு ஞாபகம் இல்லை, கொரோனா ரொம்ப காலம் ஆயிடுச்சு, ஒரு பத்து வருஷமா தான் ஆயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அந்த பக்கத்து தெருக்கு போனதுலயே அவர் வந்து அந்த ஹெல்மெட் போடாதனால ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆகி அதுல ஒரு பெரிய உயிரிழப்பு ஏற்பட்டு விட்டது. அவங்களோட parents in spite of them being doctors family இருந்தா கூட அவங்களால காப்பாற்ற முடியல. அதுல இருந்து அவங்க ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிச்சு அந்த மோட்டர் இது ஹெல்மெட் போட்டுட்டு தான் போகணும் எல்லா குழந்தைங்களுக்கும். அவங்க வருஷம் வருஷம் அந்த நினைவுனால பல விதமான ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம்லாம் பண்றாங்க. அது வந்து நம்ம நம்ம வந்து இந்த நம்மளோட குழந்தைங்களுக்கு பெற்றோர்களாக நாம் தான் வந்து சொல்லணும். இப்போ நாங்க சில ஒரு ரெண்டு மாசம் முன்னாடி, பிலிப்ஸ் டூ மந்த்ஸ் முன்னாடி வந்து நாங்க ஹைகோர்ட்ல ஒரு கேம்ப் நடத்தினோம். அங்க பாத்தீங்கன்னா எங்களோட சர்ப்ரைஸ், அறுபது எழுபது வயசு ஐம்பது அறுபது வயசு தான் இருக்காங்க, எல்லாம் ஃபுல் கேட்ராக்ட், கண்புரை அவ்வளோ இருக்கு. ஆனாலும் வந்து அவங்க அதை பத்தி ஒரு கவலை கிடையாது, ஒரு செக்கப்பும் போனது இல்லை அவங்க. நாங்க சொல்றோம் கண்புரை இருக்குன்னு சொல்லிட்டு, அப்படிங்களா மேடம்? அப்புறம் தான் வந்து அவங்க அதை ரியலைஸ் பண்றாங்க கண்புரை இருக்கு. ஏன்னா அவங்களும் செல்ஃப் டிரைவிங் வேற நிறைய பேர் பண்றாங்க. இப்ப ஏன் நம்ம வந்து இந்த சாலை பாதுகாப்பு வாரம், இப்போ நம்மளோட இப்போ நம்ம ஸ்கூல் பிள்ளைங்களே எடுத்துக்கிட்டானாக்கா அவங்களுக்கு பஸ் டிரைவர்ஸ் தான் போறாங்க. அந்த பஸ் டிரைவர்ஸ்க்கு ரெகுலரான ஒரு செக்அப், முறையான ஒரு செக்அப் நம்ம கண் கண் பரிசோதனை செய்தால்தான் அவங்களுக்கு கண்புரை என்பது இருக்கிறதா அப்படின்றது நமக்கு தெரியும். அதுவும் இன்னொன்று முக்கியமானது வந்து கலர் விஷன்ஸ். இந்த கலர் விஷன் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். டிராஃபிக் சிக்னல் நிறைய பேர் கலரே தெரியாது, குருட்டாம்போக்குல முன்னாடி போற வண்டியை பார்த்து நம்ம போய்க்கலான்ற மாதிரி தான் போறாங்க. ரைட்ல யார் திரும்புறா, லெஃப்ட்ல யார் திரும்புறா, சிக்னல் போட்டாச்சா, அதை பத்தி கூட எதுவுமே கவலை இல்லை. அது ஒரு விஷயம். அப்புறம் சாலை விதிகளையும் மதிக்கிறது இல்லை. எந்த எந்த ஸ்ட்ரீட்ல போன இப்ப என்ன நம்ம பசங்க நம்ம நம்மளே என்ன நமக்கு என்ன சொல்லிக்கிறாங்கக்கா, யார் எப்படி போறாங்களோ ரோட்ல தெரியாது, நம்ம ஒழுங்கா போகணும், யார் எந்த சந்துல இருந்து வேணா வரலாம் அப்படின்றத நம்ம வந்து நம்ம மைண்ட்ல நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டு நம்ம போக வேண்டியதா இருக்குது. எந்த எந்த ஸ்ட்ரீட்ல இருந்து யார் கட் பண்ணுவான்னு தெரியாது. அதனால வந்து நம்மளும் நம்மளோட சேஃப்டி ரொம்ப பாதுகாக்கணும். அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய பாதுகாப்பு, செல்ஃப் பாதுகாப்பு நல்லபடியா வச்சுட்டாங்க அப்படின்னாக்கா எல்லாமே நல்ல நல்லபடியா நடக்கணும். இந்த சின்ன குழந்தைங்களுக்கு இப்போத்துல இருந்தே நம்ம வந்து கண் பரிசோதனை செய்து கொண்டால் அவங்களோட பவர் ப்ராப்ளம் எதா இருந்ததுன்னா சர்ப்ரைஸ்ங்க சில குழந்தைங்க வருவாங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கும், மனசு கஷ்டமா இருக்கும் அவங்களை பார்க்கணும். பதினேழு வயசுல வருவாங்க. ஆஹ் எனக்கு வந்து ஒரு கண்ணு மூடினா இன்னொரு கண்ணு ஒண்ணுமே தெரியலன்ட்டு அப்பதான் அவங்க கவனிச்சிருப்பாங்க. நாங்க வந்து அதை செக் பண்ணி பார்க்கும்போது அவங்களுக்கு எந்த கண்ணுல வந்து எந்த நரம்பு பாதிப்போ இல்ல கண்புரை எதுவுமே இருக்காது அந்த குழந்தைங்களுக்கு.
ஆனால் அந்த இந்த சோம்பேறி ஐன்னு சொல்லுவோம், லேசி ஐன்னு சொல்லுவோம், ஆம்பிளியோபியா, அந்த மாதிரி ஒரு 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 பிரச்சனை வந்து அவங்களுக்கு சின்ன வயசுல இருந்து ஆரம்பிச்சிருக்கும். பெற்றோர்களோ இல்லை ப்ராப்பரான ஒரு கண் பரிசோதனை செய்யாம விட்டதுனால அவங்களுக்கு அதை ரெக்டிஃபை பண்ண முடியாது, அவ்வளவுதான். ஒன்ஸ் அந்த பார்வை இழப்பு ஒரு எட்டு வயசுல இருந்து பத்து வயசுக்குள்ள போனதுனால அதை சரி செய்ய முடியாம போகலாம். ஆனா இப்போ வந்து சில டெக்னாலஜிஸ்லாம் நிறைய வந்திருக்கு, ஆம்பிளியோபியா கரெக்ஷன்ஸ் டெக்னாலஜிஸ். அது இங்க வாசன் ஏஎஸ்ஜி சார்பாக நாங்க பண்ணிட்டு இருக்கோம், அதில் கரெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ முக்கியமா இந்த வாரம் இங்க ஏன் நாங்க கொண்டாடுறோம் அப்படின்றனாக்கா, வாகன ஓட்டிகளுக்கு இலவச கண் பரிசோதனை. ஏன்னா அவங்க தான் இந்த சின்ன பிள்ளைங்களை கொண்டு போய் விடுறாங்க. நம்மளுமே வந்து அவங்க நம்பிதான் பயணிக்கிறோம். எல்லா விதமான ஒரு வாகனத்திலும் நம்மளும் அவங்களை நம்பி பயணிக்கிறோம். அதனால ஒரு கர்டிசியாக நம்ம ஒரு அவங்களுக்கு ஒரு கிராட்டிடியூட் நம்ம பண்றோம். இந்த வாசனை ஏசி சார்பில் அவங்களுக்கு இலவச கண் பரிசோதனையும், அந்த ப- கண்புரை இருந்தால் அதற்கான இலவச கண் பர புரை சிகிச்சை நீக்கமும் இங்க செய்து கொடுக்குறோம். அஹ் கண் அழுத்த நோய், விழித்திரை, அதற்கான ஒரு எல்லா பரிசோதனையும் செய்து கொடுக்கிறோம். வேற ஏதாவது டவுட் இருந்தால் நீங்க கேட்கலாம்.
ஈவன் இது நம்ம ரோட் சேஃப்டி.